மிதுனம் ராசி அன்பர்களே, உங்கள் ராசி அதிபதி புதன் பகவானா இருக்கிறதுனால எல்லா விஷயத்தையுமே திறம்பட யோசித்து சிந்தித்து செயலாற்றக்கூடியவங்களா மிதுன ராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இரட்டை மனம், அனுசரிப்பு தன்மை, புத்திசாலித்தனம், தெளிவான சிந்தனை இது எல்லாமே உங்களோட இயல்பிலேயே இருக்கும். புதிய இடங்களை நீங்க ரொம்பவுமே விரும்புவீங்க. எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்தையுமே பல கோணத்துல சிந்திக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. பல கோணத்துல சிந்திச்சு முடிவெடுக்கக்கூடிய திறமையும் அதை பத்தின சிறப்பான ஒரு ஆலோசனையும் இருக்கக்கூடிய ஒரு ராசி யாருன்னு கேட்டா மிதுன ராசி அன்பர்கள் நீங்க தான். புதன் உங்கள் ராசி அதிபதியா இருக்கிறதுனால எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்திலுமே உங்களுடைய புத்திசாலித்தனமும் புத்தி கூர்மையும் அதிகமா இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே திறமையா செயல்படுத்தக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்க. புதுமைகளை விரும்பக்கூடியவங்களா இருப்பீங்க. மனம் ஒரு இடத்துல நிலை கொள்ளாமல் அலைப்பாயும். மிதுன ராசி அன்பர்கள் கிட்ட அனுசரிக்கக்கூடிய தன்மை அதிகமா இருக்கும். சமூகத்துல எளிதில் கலந்து பழகக்கூடிய நபர்களா நீங்க இருப்பீங்க. எல்லா விஷயத்திலையுமே திறமையா பல கோணத்துல ஆழமா சிந்திச்சு முடிவெடுப்பீங்க. முடிவெடுத்த பின்னருமே அதை பத்தி யோசிக்கக்கூடிய சுபாவம் உங்ககிட்ட அதிகமா இருக்கும். அடிக்கடி புதிய புதிய இடத்திற்கு சென்று வருவீங்க. இந்த மிதுன ராசி அன்பர்கள் கிட்ட எப்பொழுதுமே இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, சின்னவங்க பெரியவங்க ஏழை பணக்காரன் இந்த வித்தியாசம் காட்டவே மாட்டீங்க. எல்லோர்கிட்டையுமே இயல்பா நடந்துக்கக்கூடிய ஒரு ஒரு குணம் உங்ககிட்ட இருக்கிறதுனால தான் பெரும்பாலும் அனைவருக்கும் பிடிச்ச ஒரு நபர்களா நீங்க இருப்பீங்க. மிதுனம் ராசி இரட்டையர்களை சின்னமா கொண்டது. எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் கூட இருக்கிறவங்க என்ன சொல்வாங்க அப்படிங்கிறத யோசிச்சு செய்யக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்க. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல துல்லியமா நீதி வழங்குறதுல வல்லவர்களா மிதுன ராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. நெருங்கி பழகிய நண்பர்கள் கிட்ட கூட உதவி கேட்க கொஞ்சம் தயக்கப்படுவீங்க. எங்கேயாவது எங்கேயாச்சும் நம்மளை கேவலமா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு கொஞ்சம் மனசை நீங்க வந்து குழப்பிக்குவீங்க. அலுவலகத்துல பணிபுரியக்கூடியவங்களா இருந்தா அலுவலக வேலையெல்லாம் இழுத்து போட்டு ஆர்வமா செய்வீங்க. பாராட்டு கிடைச்சாலும் உங்களுக்கு மற்றவங்களை கொஞ்சம் அனுசரிச்சு போக தெரியாது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வரக்கூடிய பதவி, சலுகை இது எல்லாத்துலேயும் ஏற்படுறதுல நிறைய சிக்கல்களை தடைகளும் நீங்க சந்திச்சிருப்பீங்க. வாக்கு ஸ்தானாதிபதி உங்களுக்கு சந்திரன் அப்படிங்கிறதுனால வானத்துல நிகழக்கூடிய மாயாஜாலங்கள் போலதான் உங்களோட மனதுல மாற்றங்கள் நிகழ்ந்தபடியே இருக்கும். இந்த ஸ்தானம் கொஞ்சம் செலவுகளையும் சேமிப்பையும் குறிக்கக்கூடியதா இருக்கிறதுனால இந்த மிதுன ராசி அன்பர்கள் உங்ககிட்ட எவ்வளவுதான் பணம் வந்தாலுமே அதை சேமிக்க முடியாத நிலை வந்துகிட்டே இருக்கும். மூத்த சகோதர சகோதரிகள் கிட்ட அதிகமா பாசம் காட்டுவீங்க. இளைய சகோதர ஸ்தானம் மூன்றாம் இடத்துக்கு சூரியன் அதிபதியா உங்களுக்கு வர்றதுனால இளைய சகோதர சகோதரிகளிடமுமே அதிகமா அன்பு காட்டக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களுடைய மூத்த சகோதரர் சகோதரிகள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களை எதிர்மறையா கூட பாதிக்கலாம். உங்கள் பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியா சுக்கிரன் வராரு. எப்பொழுதுமே இதனால இறையருள் பெறக்கூடிய ஒரு ராசியா மிதுன ராசி அன்பர்கள் நீங்க இருக்கீங்க.
இப்படிப்பட்ட மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதமாக அமையும், இந்த மாதத்தின் கிரக நிலைகள் மற்றும் கிரக நிலை மாற்றங்கள், இதன் மூலம் வரக்கூடிய பல பலன்கள் இது எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். இந்த பதிவு மிதுன ராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல எதிர்காலத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும், உங்களோட சொந்த ஜாதகத்துல கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களோட சொந்த ஜாதகத்தை நீங்க எளிய முறையில கணிச்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தை எளிய முறையில கணிச்சுக்கலாம். இந்த மிதுனம் ராசி ராசி அதிபதி புதன் பகவான் அப்படின்னு சொன்னோம். புதன்கிழமையில நீங்க வந்து பெருமாள் ஆலயம் சென்று வழிபாடு செஞ்சீங்கன்னா எல்லா விதத்திலுமே நன்மைகளை பெற முடியும். எந்த ஒரு பெருமாள் ஆலயமா இருந்தாலும் சரி, நீங்க புதன்கிழமையில தொடர்ந்து வழிபட்டு பாருங்க. நீங்க நினைச்ச நல்ல விஷயம் ஒண்ணு கூடிய விரைவில் நடக்கும். எல்லாமே உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. இறைவனின் அருளால் நீங்க நினைச்ச நல்ல விஷயம் கூடிய விரைவில் உங்களை வந்தடைய நாங்கள் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் உங்களுக்காக பெருமாளிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் கிரக நிலை எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். கிரக நிலை அப்படின்னு பார்த்தா உங்களுடைய ராசியில குரு பகவான் இருக்காரு. தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சுக்கிரனும், தைரிய வீரிய ஸ்தானத்துல சூரியன் புதனும் கேதுவும், சுகஸ்தானத்தில் செவ்வாயும், ரணருண ரோகஸ்தானத்தில் சந்திரனும், பாக்கியஸ்தானத்துல சனி வக்ரத்திலையும் ராகுவோடு இணைஞ்சு இருக்கக்கூடிய நிலைமையில இந்த மாதத்தின் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த கிரகநிலை மாற்றங்கள் எப்படி அமைய போகுது அப்படின்னு பார்த்தா பதினொன்னாம் தேதி தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து புதன் சுகஸ்தானத்துக்கு மாற்றம் அடைய போறாரு. பதினாலாம் தேதி அன்னைக்கு சுகஸ்தானத்திலிருந்து செவ்வாய் பஞ்சமஸ்தானத்துக்கு மாற்றம் அடைய போறாரு. பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாற்றம் அடைய போறாரு. பதினாறாம் தேதி அன்னைக்கு தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சூரியன் சுகஸ்தானத்துக்கு மாற்றம் அடைய போறாரு. இருபத்தி ஒன்பதாம் தேதி சுகஸ்தானத்திலிருந்து புதன் பஞ்சமஸ்தானத்துக்கு மாற்றம் அடைய போறாரு. இந்த ஒரு கிரக நிலைகளும் இந்த கிரக நிலை மாற்றங்களும் உங்களுக்கு இந்த மாதம் ஏற்படுத்தக்கூடிய பலன்கள் எப்படி உண்டாகும் அப்படிங்கிறத வாங்க இப்ப பார்க்கலாம். கிடைக்கிற ஒவ்வொரு வாய்ப்பையுமே தவற விடாம அதை உங்களுக்கு சாதகமா பயன்படுத்தி கொள்ளக்கூடிய திறமை படைச்சவங்க தான் மிதுன ராசி அன்பர்கள் நீங்க. இந்த மாதம் இந்த கிரக நிலைகளை வச்சு பார்த்தா வழக்கு சம்பந்தமான விஷயங்கள்ல மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு. பயணங்கள் திடீர்னு செல்லக்கூடிய யோகம் உண்டாகும். பயணங்கள் மூலம் நன்மை பிறக்கும். மன திருப்தியோடு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யுங்க, நன்மை பிறக்கும். புத்தி சாதுரியம் மூலம் அனைத்து விஷயத்திலுமே காரிய வெற்றி உங்களுக்கு பிறக்கும். கொடுத்த வாக்க நிறைவேற்றுவதன் மூலம் மற்றவங்க கிட்ட நல்ல ஒரு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும், பாராட்டு கிடைக்கும். உடல் சோர்வு அதிகமாக அலைச்சல் இருக்கிறதுனால வரும். இருந்தாலும் உச்சத்தா உற்சாகத்தோடு செயல்படுங்க, நல்லது நடக்கும்.
தொழில் வியாபாரம் நல்ல ஒரு முன்னேற்றம் பிறக்கும். புதிய திட்டங்களை அறிமுகம் படுத்துங்க. புதிய திட்டங்களை தீட்டி தொழில் வியாபாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்பு இப்ப உண்டாகிருக்கு. புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய சூழல் உண்டாகும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நீங்க உற்சாகமா செயல்பட்டா உங்களோட வேலைகளை உடனுக்குடன் செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் பிறக்கும். புதிய பதவி அல்லது பொறுப்புகளுமே உங்களுடைய திறமையான செயல்களால் இந்த மாதம் உங்களை வந்தடையும். நீங்க வேலையில காட்டக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையுமே ஒவ்வொரு முன்னேற்றத்திலையுமே நல்ல பயன்களை நீங்க பெறக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உண்டாகியிருக்கு. உங்களோட சிறப்பான வேலைகளை யாரும் மதிக்கல, உங்களோட சிறப்பான செயல்களுக்கு தகுந்த அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு வருத்தப்பட்டவங்களோட நிலைமை இந்த மாதம் மாறும். நீங்க செய்யற ஒவ்வொரு விஷயத்திலுமே நன்மை பிறக்கும். அதற்கான அங்கீகாரம் உடனுக்குடன் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த சண்டை சச்சரவு நீங்கி நெருக்கம் அதிகரிக்கும். குடும்பத்துல இருக்கிறவங்களோட சேர்ந்து நீங்க சுப நிகழ்ச்சியில கலந்துப்பீங்க. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியில கலந்து கொள்ளும் சூழ்நிலையுமே உருவாகும். உங்களுடைய குழந்தைகள் ரொம்பவுமே உற்சாகமா இருப்பாங்க. பெண்கள் மன திருப்தியோடு எந்த ஒரு விஷயத்தையுமே செஞ்சீங்கன்னா எல்லா விஷயத்திலையுமே சாதகமான பயன்களை நீங்க பெற முடியும். பயணம் செல்லக்கூடிய யோகம் உண்டாகும் உங்களுக்குமே. அதே போல நீங்க கொஞ்சம் கவனமா எல்லா விஷயத்திலுமே செயல்படணும். அரசியல்வாதிகள் கட்சி தலைமையின் நம்பிக்கையை பெறக்கூடிய அமைப்பு இப்ப உண்டாகியிருக்கு. உங்கள் செயல்பாடுகள் மேலிடம் உற்று நோக்கும். கட்சியில உங்களை பத்தின சலசலப்பு நீங்கும். தொண்டர்கள் உங்கள் சொல்படி நடந்து உங்கள் மனதில இடம் பிடிக்க போறாங்க. கலைத்துறையில இருக்கிற உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த ஒப்பந்தம் இப்போ கையெழுத்தாகும். வருமானம் உயரக்கூடிய வழி உண்டாகும். விமர்சனங்களையும் தாண்டி முன்னேற போறீங்க. வேலை பளு காரணமா வெளியில தங்கக்கூடிய சூழல் வரலாம். மாணவர்கள் பாடங்களை கவனமா படிச்சா கூடுதல் மதிப்பெண் பெற முடியும். உங்களுக்கு பொறுப்புகள் கொஞ்சம் அதிகரிச்சு காணப்படும் இந்த மாதம். இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருக சீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி பலன்கள் இருக்குன்னு பார்த்தா, இந்த மாதம் மிருகசீரிடம் நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தை மாத்தலாமா அப்படிங்கிற எண்ணம் வரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு உண்டாகும். தொழில் வியாபாரத்துல வர வேண்டிய பாக்கி வசூலாகும். வாகனங்கள் மூலம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செஞ்சு தர போறீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கும். உங்களை பத்தி யாராச்சும் வீண் அவதூறு பேசினா அதை கண்டுக்காம ஒதுங்கிட்டு போறது நல்லது. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியில கலந்துப்பீங்க. குடும்பத்தோடு மகிழ்ச்சியான தருணத்தை அனுபவிப்பீங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் எந்த ஒரு வேலையுமே மன திருப்தியோடு செஞ்சா எல்லா விஷயத்திலுமே நன்மைகளை நீங்க பெற முடியும். சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி பெறுவீங்க. இதன் மூலம் பண வரத்து அதிகரிக்கும். கடுமையான முயற்சிகள் மேற்கொள்வது குறையும். வீண் வாக்குவாதங்களை மட்டும் தவிர்த்தால் நன்மைகளை நீங்க பெற முடியும்.
செலவுகளுமே எதிர்பாராத வகையில் சின்ன சின்னதாக வரும். வரவு செலவு விஷயத்துல கவனமா இருங்க. இந்த மாதம் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீர பரிகாரமா நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, பெருமாளை புதன்கிழமையில அர்ச்சனை செய்து வணங்கி வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்து வித தடைகளும் உங்களை விட்டு நீங்கும். குடும்பத்துல சுபிட்சம் உண்டாகும். நல்ல ஒரு முன்னேற்றம், இன்பமான நிலை உங்களுக்கு பிறக்கும். பெருமாளின் அருளால் எல்லா விதத்திலுமே நன்மைகள் உங்களை வந்து சேரும். மிதுன ராசி அன்பர்கள் பெருமாளின் பரிபூரண அருளும் கிடைக்கப்பெற்று நலமுடன் வாழ உங்களுக்கு வாழ்த்துக்களையும் இறைவனிடம் உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். என்ன மிதுன ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மிதுன ராசியா இருந்தா அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றும் நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி.